இவர் எப்படி எப்படிலாம் ஏமாத்துவார்னா, எனக்கு தமிழ்னா உயிரும்பாரு. சரி, அதுக்கு என்ன பண்ற, தமிழ் பேரு வையா அப்படிம்பாரு. ஆனா அவர் பேரைங்க ரெட் ஜெயின் மூவிஸ், சிகப்பு பூதன்னு வச்சுக்கங்களேன், உங்களை யார் வேணான்னா. கிளவுட்ஸ் 9 யாரு, மதுரையில் இருக்க அழகிரியோட பையன், இவருடைய பேரன். கிளவுட்ஸ் அப்படிங்கிறது மேகம் 9ன்னு வையுங்களேன், உங்களை யாரு வேணான்னா அது வைக்க மாட்டாங்க. ஸ்டாலினை பார்த்து கேட்கிறாங்க, ஏங்க உங்களுக்கு ஸ்டாலின் கலைஞர் வச்சாரே, ஏன் உங்களுக்கு தமிழ்ல பேர் வைக்கல? உடனே ஒரு சொல்ல, இல்ல எனக்கு வச்சது இது காரண பெயர். என்னையா காரணம்? அடுத்தவங்களுக்கெல்லாம் காரணத்தோட தான் வச்சிருக்காங்க அப்பா அம்மா, காரணம் இல்லாமலே வச்சிருக்காங்க. சரி, அப்படி என்றால் உங்களுடைய மனைவியாருக்கு துர்கா ஸ்டாலின் இருந்ததை ஏன் சாந்தி ஸ்டாலின் நீங்க மாத்திரம் மாத்திக்கிட்டீங்க? கேட்டா எனக்கு கடவுள் மேல நம்பிக்கை இல்லை, அதனாலதான் மாத்தினேன். ஆனா தினந்தோறும் ஒரு கோயிலுக்கு போயிட்டு அவங்க சாமி கும்பிடுறத படம் எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க.